அரசு தரப்புல அது சொன்ன வார்த்தை சொல்லியிருக்காங்க.
அது கொடுக்க சொல்லியிருக்கிறாங்களா? அந்த இதுல உங்களுக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாங்க அவங்க?
அவங்க கொடுக்கவே இல்லை. 1000 ரூபா தான் கொடுத்தாங்க பொங்கலுக்கு,
பாக்கி 2000 ரூபா
கொடுக்கல.
எங்களோட பணத்தை நாங்க கேட்க ஏன் சார் எங்களை உள்ள விட மாட்டேங்கிறாங்க? saravana kumar இருக்க மாதிரி கரெக்டாக நாங்கள் சம்பளம் வாங்கணும். குழுவில் போட்டாரு கரெக்டாக வாங்கணும். இந்த அம்மா வந்ததுலேருந்து எங்களுக்கு சம்பளம் சரியா வர்றதில்லை.
ம்
நாங்களா பிரியப்பட்டு தரங்க என்ன சார் எங்களுக்கு பிச்சை போடுறாங்க அப்படி இந்த முறையை?
ம் ம்
அப்படிலாம் இல்லை சார், நாங்கள் உழைச்ச காசு 550 ரூபா கலெக்டர் கூட ஜீவோ தான் கேட்குறோம். saravana kumar கரெக்டாக போட்டாரு சார். ஒரே வார்த்தையை குழுவில் நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த அம்மா வந்திருந்து எங்களுக்கு உள்ள அனுமதி இல்லை. ஏன் இந்த அம்மா எங்களுக்கு ஏன் செய்ய முடியாது பஸ் எங்களுக்கு அது தெரியணும். நாங்களும் உழைக்கலையா? நாங்களும் சும்மா சம்பளம் வாங்குறோமா? நாங்களும் கொரோனா காலத்துல இருந்து யார் வீட்டுல முடியல நாங்கள் போய் பிச்சை போடுறோம். செத்து போன அனாதை பாடி தூக்குறோம். மெடிக்கல்.
உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொரோனா காலங்களாக இருந்தாலும் சரி, எந்தவித கொடிய காலங்களாக இருந்தாலும் சரி, அந்த இதெல்லாம் வந்து தூக்கி எறிஞ்சிட்டு நாங்கள் காக்கிறதுக்கு, உங்களை காக்கிறதுக்கு நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நமக்கான வேலைகளை, நமக்கான பணிகளை வந்து முழுவதும் செய்து இன்னைக்கு நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறோம்னா அது காரணமாக இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள்னு. அதுக்கு முன்னாச்சும் வந்து பேர் வந்து வேற பேர் வச்சுருந்தாங்க. இப்போ தூய்மை பணியாளர்கள்னு பேரை மாற்றிட்டாங்க. சமூகத்தில் வந்து சொல்லும்போது நல்லா இருக்குது, நம்மளும் தூய்மை பணியாளர்கள் அப்படின்னு. ஆனால் அவங்களோட வாழ்க்கை தூய்மையாக இருக்குதா இல்லை துன்பமாக இருக்குதா அப்படின்னு பார்த்தா, அவங்க வந்து இன்றைக்கி நம்மளோட அலுவலகத்துக்கு வந்து மனுவை கொடுத்துட்டு அவங்க சொல்லும்போது தான் தெரிஞ்சிச்சு, எங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப துன்பகரமாக இருக்குங்க, எங்களுக்கான சம்பளம் கூட சரியாக கிடைக்கிறது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்கும்போது, தஞ்சாவூர் மாநகராட்சியில் உள்ள அந்த ஆணையரும் அங்கே உள்ள சில பேரும் தான் எங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய நெருக்கடி காரணம். முதலமைச்சர் சொல்கிறத கூட வந்து அவங்க வந்து செய்கிறது கிடையாது. அதனால வந்து நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி அந்த சங்கத்தின் தலைவர் வந்து முறையிட்டாங்க. அவங்கள்ட்டே வந்து நேரடியாக என்ன உங்களோட அந்த கோரிக்கைகள் இருக்குது, என்ன நடக்குது, என்னத்துக்காக சம்பளம் வரல, என்னதான் உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது வந்து நம்ம முழுசாக கேட்போம். வணக்கங்க, சொல்லுங்க, உங்கள் பேரை சொல்லுங்க.
கலியபெருமாள். மாநகராட்சியில் வந்து வருஷம் வருஷம் வந்து கலெக்டர் ஜீவோ சம்பளம் வாங்கிட்டு இருக்கோம் நான்.
ம்
அந்த சம்பளம் வந்து கலெக்டர் ஜீவோ சம்பளம் வந்து வாங்கிட்டு இருக்க நேரத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த இழுவைத்தொகைன்னு ஒன்று இருக்குது, அந்த சம்பளம் கொடுத்துறாங்க.
ம் ம்
ஒரு இப்போ 4ஆம் மாதம் அறிவித்து அதை வந்து ஒரு 7ஆம் மாதம் 8ஆம் மாதத்தில் தான் அந்த இது பண்ணுறாங்க. அதில் உள்ள இழுவத்தொகையை நாங்கள் வந்து முன்னாடி saravana kumar இருக்கும்போது அந்த இழுவத்தொகையெல்லாம் வாங்கினோம்.
ம்
அதுக்கு முன்னாடி ஜானகி அம்மா இருந்தாங்க, இழுவத்தொகையை வாங்கினோம். அதுக்கு முன்னாடி காளி இருந்தாங்க, அப்பயும் அந்த இழுவத்தொகையெல்லாம் வாங்கிட்டு இருந்தோம். இந்த ஆணையர் வந்து இந்த இது வந்து உங்களுக்கு பொருந்தாது, நாங்கள் டன்னேஜ் கணக்கில் விட்டுருக்கோம், அதனால் வந்து உங்களுக்கு இந்த கலெக்டர் ஜிஓ அந்த அரியர் பணம்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு வந்து அவங்க சொல்லிட்டாங்க ஒரே வார்த்தையாக.
ம் ம் ம்
அடுத்த முடிவு வந்து நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் போய் இதுக்கு இது போல் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க, இதுக்கு என்ன ரீசனு கலெக்டரே போய் டைரெக்டாக போய் பேசுகிறான்ட்டு நாங்கள் சங்கத்தில் முடிவு பண்ணி வச்சுருக்கோம்.
ம் ம். அக்கா, நீங்கள் சொன்னீங்கல்ல, அது என்னன்னா எங்களுக்கான சம்பளம் வந்து முழுமையாக எங்களுக்கு வந்து தரதுக்கு கிடையாது. அதே போல் உங்களுக்கான நிலுவைத் தொகை வந்து அங்கே நிற்கிது அப்படின்னீங்கல்ல, அது வந்து நிற்கிது அப்படின்னா எத்தனை லட்சம் வந்து நிற்கிது? நீங்கள் கூட அதை சொல்லிட்டு இருந்தீங்க.
34 லட்சம் சில்லறை நிற்கிது.
எப்போ இந்த வருஷத்துக்கான நிலுவைத் தொகைங்களா?
2023 உள்ள ஜியோ இழுவ தொகையை வந்து எங்களுக்கு வந்து 34 லட்சம் சில்லறை நிற்கிது.
ம். ம்.
அதே எங்கள் ஆளுங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா கிட்ட கிட்ட வரும்.
ம்.
நாங்கள் இதை வச்சு தான் எங்களோட வாழ்வாதாரமே இருக்குது.
ம்.
எங்களுக்கு நாங்கள் ஏதாச்சும் கேட்க போனால் நீங்கள் ஏன் இங்கெல்லாம் இங்கே ஆஃபீஸ்க்கெலாம் வரக்கூடாது, நாங்கள் டெண்டர் விட்டுட்டோம், டெண்டருக்காரவங்கள்ட்ட எதாக இருந்தாலும் நீங்கள் பேசிக்கோங்க, நீங்கள் இங்கே வர வேணாம், ஏதோ உங்களுக்காண்டி கொஞ்சம் பேசலாமே தவிர வேறு வர இதுக்கெல்லாம் இங்கெல்லாம் இது கிடையாது, நீங்கள் அங்கே போய் கேட்டுக்கோங்கன்னு ஒன்று தான் ஆணையர் மேடம் சொல்கிறாங்க.
ம். அப்படின்னு யார் சொல்றது? சரி.
இது மாதிரி நீங்கள் வரக்கூடாது, ஏதாவது ஜிஹெச்ஓ போகிறோம், ஜிஹெச்ஓகிட்ட போய் பார்த்தாலும் அவரும் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணல. நாங்களும் ஒரு வருஷமாக போய் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், அந்த இந்த இதெல்லாம் பண்ணுங்க இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லி கவர்மெண்ட்லேயே லீவு தர சொல்லி சொல்லிட்டாங்க.
ஆ.
கலெக்டர் ஆஃபீஸில் கவர்மெண்ட்டே லீவு தர சொல்லி சொல்லிட்டாங்க எங்களுக்கு.
ம்.
ஆனால் நாங்கள் லீவு கேட்டோம்னா உங்களுக்கு லீவுலாம் கிடையாது, நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லி commissioner அம்மா ஸ்ட்ரைக் பண்ணும்போது சொன்னாங்க. அதுக்கப்புறம் போய் கேட்கும் போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, உங்களுக்கெல்லாம் லீவு தான் அரை அரை நேரம் தரமே மாதத்துக்கு, ரெண்டு ரெண்டு நாள் லீவு தரமே மாதத்துக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு தீபாவளியோ ஒரு பொங்கலோ ஒரு ரம்ஜானோ கிறிஸ்மஸோ எது வந்தாலும் எங்களுக்கு லீவு கிடையாது, சம்பளமும் கிடையாது.
ம்.
அன்னைக்கு அந்த சம்பளமும் கிடையாது, எடுத்துருவாங்க.
ம். ம்.
எங்களுக்கு லீவுங்கிறதுக்கே வேலை கிடையாது. நாங்கள் வந்தால் சம்பளம், இல்லையா கிடையாது.
ம்.
ஆனால் நாங்கள் எங்களுக்கு கலெக்டர் ஆஃபீஸில் சொன்னது என்ன சொன்னாங்கன்னா, சம்பளத்துடன் லீவு கொடுங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
தலைமையிலேருந்து சென்னையிலேருந்து ஒருத்தர் வந்தாங்க, தூய்மை பணியாளர் சங்கம்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அவர் என்ன சொல்லிட்டாப்புல, இனிமேட்டு நீங்கள் இது டெண்டர்லாம் விட தேவையில்ல, கலெக்டர் பார்வையிலே வச்சு பார்த்துக்கோங்க, டெண்டர்லாம் தள்ளுபடி பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ம். ம்.
ஆனால் அதை அவங்க அதையும் பண்ணாமல் இன்னும் இதில் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நாங்கள் குழுவில் பண்ணோம்.
ம்.
அந்த குழுவில் பண்ணும்போது saravana kumar இருக்கும்போது கரெக்டாக சம்பளம்லாம் எல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டு இருந்தாங்க, கரெக்டாக வந்துச்சு.
ம். ம். அவருக்கும் வந்துச்சு. ஆ. ம்.
ஆனால் இப்போ என்ன ஆகுதுன்னா, 10 தேதிங்கிறது 15 தேதி ஆகுது, 15 தேதிங்கிறது 20 தேதி ஆகுது, 20 தேதிங்கிறது 25 தேதி ஆகிடுது.
ம்.
அப்போ எங்களோட வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்குது. நாங்கள் வந்து கரண்ட் பில்லு கட்டணும், வீட்டு வாடகை கட்டணும், பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் பணம் கட்டணும், நல்லது கெட்டதெல்லாம் நாங்கள் எப்படி வாங்கி சாப்பிட்றது?
ம். ம்.
எங்களோட வாழ்வாதாரமே இதில் தான் இருக்குது.
ம்.
நாங்கள் எல்லாமே எப்படின்னா வாரிசாரர்கள் தான்.
ம்.
எங்கள் இதில் எல்லாருமே நாங்கள் அவ்வளோவா படிப்பறிவு எங்களுக்கு கிடையாது.
ம்.
நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 360 பேருக்கு மேலே வேலை பார்க்குறோம்.
ம். உங்களுக்கு வந்து இந்த தீபாவளிக்கெல்லாம் ஏதோ இந்த பணம் வருது அப்படின்னு.
பணம்லாம் அதெல்லாம் சிஎம் வந்து அறிவிச்சாப்புல 3000 ரூபா அறிவிச்சாப்புல, போனஸ் தரங்க கொடுத்துருங்க கான்ட்ராக்ட்காரவங்களுக்கு அப்படின்னு சொல்லி அறிவிச்சாரு.
ஆ.
நாங்கள் அதை போய் முறைகட்டு கேட்கும் போது உங்களை எங்களால் இப்போ பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி டெண்டர் எடுத்தவங்க சொன்னாலும், இவங்க நாங்கள் வந்து கேட்குறது கவர்மெண்ட்டில் தான் நாங்கள் கேட்குறோம், அவங்க அறிவித்த பணத்தை நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் கேட்டோம்.
ம்.
அதுக்கு வந்து தரல, இல்லைன்ட்டாங்க. இல்லைன்னொன்னா அதுக்கப்புறம் பொங்கலுக்கு அப்போ போய் நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் மேலே மேலே.
கேட்டுக்கிட்டே இருக்கும்போது தான் சரி உங்களுக்கு 1000 ரூபாயா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. கலெக்டர் ஜியோ காப்பியை கொடுத்து எங்களுக்கு இந்த சம்பளம் நிரந்தரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க வந்து டெண்டருக்காரவங்கள்ட்ட நீங்கள் பேசிக்கன்னு சொல்லும்போது டெண்டருக்காரவங்கள்ட்ட போய் கேட்டால் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் மனிதாபிமான அடிப்படையில் தான் உங்களுக்கு நாங்கள் இந்த 590 ரூபா சம்பளம் போடுறோம்.
ம். இல்ல, நான் என்ன கேட்குறேன், இந்த 3000 ரூபாய் பணம் வருது அப்படின்னு சொன்னீங்கல்ல, அது அரசுல இருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்களா?
ஆமாம், அரசு தரப்புல அது சொன்ன வார்த்தை சொல்லியிருக்காங்க.
அது கொடுக்க சொல்லியிருக்கிறாங்களா? அந்த இதுல உங்களுக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாங்க அவங்க?
அவங்க கொடுக்கவே இல்லை. 1000 ரூபா தான் கொடுத்தாங்க பொங்கலுக்கு,
பாக்கி 2000 ரூபா அங்கேருந்து வந்திருக்கா?
கொடுக்கல. ஆனால் வந்திருக்கு, சிஎம் அறிவிச்சிட்டாப்புல.
பணம் வந்திருக்கு, அறிவிச்சிருக்கு. ஆனா அந்த பணத்தை இவங்க தராம இது பண்ணியிருக்கிறாங்கிறீங்களா?
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
சரி சரி. உங்களுக்கான சீருடை எல்லாம் கொடுக்குறாங்களா ஒழுங்கா?
சீரோடையெல்லாம் நாங்களாக கேட்டு வாங்கினோமே தவிர அவங்களா இது வரைக்குமே எங்களுக்கு தரல.
ம்
களவாண பொருட்கள் தரல.
ம்
வேற சீரோடையெல்லாம் நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டு கேட்டு இந்த சீரோடையும் வெறும் துணியாக கொடுத்தா 500 ரூபா பணம் கொடுத்தாங்க. தையக்கூலியே இப்போ 700 ரூபா ஆகுது.
ம்
இந்த 500 ரூபா இது கொடுத்தது துணி மாதிரியா இருக்குது, ஏதோ போட்டுக்கிட்டு வேலை பார்க்குறோம் அவ்வளோதான்.
ம்.
அதுன்னு கட்டாயம் பண்ணி கேட்டால் தான் அதை கொடுத்தாங்க, இல்லைன்னா அவங்க கொடுத்துருக்க மாட்டாங்க.
அப்ப இது வரைக்கும் இருந்த ஆணையரோட வந்து இவங்களோட இது வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது உங்களுக்கு?
ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். இன்னும் எங்களோட வாழ்வாதாரம் பின்னுக்கு தான் போகுது, முன்னுக்கு இன்னும் வரவே இல்லை.
ம். சரி, இவங்க தான் சொன்னதா உங்களுக்கு ஆஃபீஸ்குள்ளெல்லாம் வந்து கேட்கக்கூடாதுன்னு?
நீங்கள் எங்கள்கிட்ட வரவே கூடாதுன்ட்டாங்க ஒரே வார்த்தையா.
ம். சரிக்கா, உங்களோட கோரிக்கை என்னக்கா இருக்கு?
சார், நாங்கள் 350 பேர் 20 வருஷமா வேலை பார்க்குறோம். நகராட்சியிலேருந்து வேலை பார்க்குறோம்.
ம்
கொரோனா காலத்துலேருந்து எல்லா காலத்துலையும் எங்களை கூப்பிட்டு வேலை வாங்குறாங்க.
ம்
நாங்கள் உள்ளே போனால் எங்களுக்கு ஏன் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க?
ம்
அப்போ இவங்களுக்கு சுத்தம் பண்ணுறதை மட்டும் நாங்கள் வந்து செய்கிறோம் போகிறோம்.
ம்
எங்களோட சம்பளத்தையும் பிடிச்சி வச்சுக்கிறாங்க.
ம்
எங்களோட அரியரி எல்லாத்தையும் கட்டுறதுக்கு இல்லைங்கிறாங்க. அப்போ அரியரி காசு எங்களோட பணத்தை கட்டு தான் நாங்கள் சார் கேட்குறோம்.
ம்
எங்களோட உரிமை கேட்க கூட எங்களுக்கு உள்ள வேலை இல்லை. நான் அப்போ ஏன் எங்களுக்கு நகராட்சியில் வேலை வைக்கிறாங்க?
ம்
அப்போ எல்லாத்துக்கும் கான்ட்ராக்டுக்காரங்க எல்லாம் இப்போ நீங்கள் தான் எங்களை வேலை வாங்குறீங்க.
ம்.
நாங்கள் உங்களை தான் கேட்க முடியும். நீங்கள் போய் கான்ட்ராக்டுக்காரங்க எல்லாம் கான்ட்ராக்ட் வருஷத்தில் ஒரு நாள் தான் இங்கே வந்து எங்களை பார்க்குறாரு. மாதம் மாதம் அவர் வரது கிடையாது. நாங்களா கூப்பிட்டா தான் வராரு. வந்து என்ன ஏதுங்கிறாரு, ஏன்னா எங்களை வச்சு பேச மாட்டேங்கிறாரு. இன்ஸ்பெக்டர் மேஸ்திரிங்களை வச்சு பேசிட்டு போயிடுறாங்க. நாங்கள் வந்து அவங்கள்ட்ட போய் குறை சொன்னோம்னா ஏமா நீங்கள் பேசுவீங்கன்னு சொல்லி எங்கள் வாயை அடைக்கிறாங்க. அப்படியெல்லாம் அடக்க முடியாது. நாங்கள் உடச்ச காசு தான் கேட்குறோம். நாங்கள் ஒருத்தவங்க கூட நாங்கள் 300 பேர் 350 பேர் இருக்கோம்.
350 பேரோட காசு அங்க இருக்கா?
350 பேர் காசு அங்கே இருக்கு.
எத்தனை மாசமா அங்க நிக்குது?
நாங்கள் இப்போ இவங்க டெண்டர் ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆக போகுது.
ஒரு வருஷம்
ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
இப்போ வந்து உங்களோட காசு வந்து ஒரு வருஷம் காசு அங்க நிக்குதா?
நிற்கிது, 23க்குள்ள நிற்கிது.
ஆமா, ஒரு வருஷம் காசு
அதுதான் வந்து இந்த ஏதோ 30 எவ்வளவு சொன்னீங்க?
34 லட்ச ரூபா.
34 லட்ச ரூபா நிக்குது மொத்தம்.
34 லட்ச ரூபா வச்சிருக்காங்க. ஆமா, எங்களோட பணத்தை நாங்க கேட்க ஏன் சார் எங்களை உள்ள விட மாட்டேங்கிறாங்க? முன்ன saravana kumar இப்படி கிடையாது.
ம் ம்
எங்களை கேமரால பார்த்தோன்னே உள்ள இருக்கிற உள்ள விடுங்கம்பாங்க. நாங்க ஜாலியாக நின்று பேசுவோம். இந்த அம்மா எங்களை 2 பேரையும் ஒரு பேரையும் பேசிட்டு வெளியே அமுச்சு விடுறாங்க. எங்களை கூப்பிட்டு அவங்க பேசுறது கிடையாது. நாங்க பக்கம் உங்களுக்கு எங்களுக்கு பேச்சு இல்லை, நீங்க கான்ட்ராக்டுக்காரங்க பேசிக்கங்கன்னா எங்களுக்கு வந்து இந்த அம்மா அந்த மீட்டிங்ல இருந்து எல்லா இடத்துலையும் இந்த அம்மா எங்களை வேலை வாங்குது.
ம் ம்
ஒரு கொரோனால இருந்து நாங்க போய் நிக்கிறோம். இன்னைக்கு நாங்க ஒரு தடுப்பூசி போடல, நாங்க போட்டு தான் வேலை பார்க்குறோம். நாங்க அப்படி இருக்கால நாங்க போய் எங்க பிள்ளைகளை சொல்றோம் பார்க்கணும், வீட்டு வாடகை கட்டணும், அது கட்டணும், போய் சம்பளம் கட்டணும்னா 25 தேதி 20 தேதியில போடுறாங்க. இப்படி போட்டா நாங்க எப்படி சார் குடும்பம் பண்ண முடியும்? நாங்க வச்சிருக்க புருஷங்களாம் குடிகார புருஷன் வச்சிருக்கோம். நல்லது ஒரு கெட்டது ஒரு நாங்க அந்த சம்பளத்தை வச்சு தான் நாங்க பார்க்கணும். அதே நீங்க லேட் பண்ணா நாங்க என்ன பண்ண முடியும்? எங்களுக்கு அதை நம்பி வேற பொழப்பு இல்லைங்க சார். நாங்க இதுல 20 வருஷமா வேலை பார்க்குறோம்.
எங்களுக்கு வந்து தோப்பதிலையும் போடல, எண்ணு மார்க்கும் போடல, கான்ட்ராக்ட்ல தான் நாங்கள் கிடக்குறோம். saravana kumar இருக்க மாதிரி கரெக்டாக நாங்கள் சம்பளம் வாங்கணும். குழுவில் போட்டாரு கரெக்டாக வாங்கணும். இந்த அம்மா வந்ததுலேருந்து எங்களுக்கு சம்பளம் சரியாக வர்றதில்லை. கேட்டால் எங்களுக்கு உங்களுக்கு பேச்சு இல்லைன்னு பேசுகிறாங்க. நாங்கள் யார்கிட்ட சொல்லணும்னு சொல்லுவோம். நாங்கள் அடுத்த சிஎம் கிட்ட போகிறோம்னா போய்க்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் அவங்களே போகணும், இப்போ பேசிக்கிறோம். எங்களுக்கு என்ன யார் யாரை பார்க்கணும்னு நாங்கள் பார்த்துக்கிறோம்.
இப்போ தஞ்சாவூர் மாநகராட்சியில் இந்த பிரச்சனை இருக்குதா?
தஞ்சாவூர் மாநகராட்சி தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க எங்களுக்கு. நாங்கள் இத்தனை வருஷம் வேலை பார்த்ததுக்கு எங்களுக்கு என்ன சார் கிடைக்குது? எல்லாருமே இப்போ நின்றுட்டு இருந்தோம்னா எங்களோட பிள்ளைங்க படிப்பு என்ன ஆகுறது? என்ன நாங்கள் வச்சு இதை வச்சு தான் சாப்பிட்றோம். நாங்கள் இதை வச்சு வீட்டோட 3000 கட்டுறோம், கரண்ட் பில்லு கட்டுறோம், கேபிள் காசு கட்டுறோம்.
ம்.
எங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பு செலவு தான் எடுத்துக்கிறோம். இதுல எங்களுக்கு சம்பளம் வந்து 550 ரூபா கொடுக்குறது பெருசுன்னு நினைக்கிறாங்க.
ம்.
நாங்களா பிரியப்பட்டு தரங்க என்ன சார் எங்களுக்கு பிச்சை போடுறாங்க அப்படி இந்த முறையை?
ம். ம்.
அப்படியெல்லாம் இல்லை சார். நாங்கள் உழைச்ச காசு 550 ரூபா கலெக்டர் போட்டு ஜீவோ தான் கேட்குறோம்.
ம்.
கலெக்டர் போட்டு ஜீவோவை நடைமுறை கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. நாங்களா பார்த்து செய்யறோம்னா அப்ப எங்களுக்கு கலெக்டர் போட்டு ஜீவோ நீங்க ஏன் பாசப்படாம வச்சிருக்கீங்க?
அப்ப அதே மதிக்கல அப்படின்றீங்க.
அது மதிக்காத அளவுக்கு பேசுறாங்க. நாங்கள் அடுத்த கலெக்டர் ஆஃபீஸ்ல போய் உட்காரோம்.
ம்.
கலெக்டர் ஆஃபீஸ்ல வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்து நாங்கள் அதுக்கு செஞ்சுக்கிறோம்.
ம். ம்.
நாங்கள் போய் நம்ம யாருக்குள்ள உட்காரங்க அவசியம் கிடையாது சார். எங்களோட வாழ்வாதாரம் போயிடுச்சு, எங்களோட உழைப்பு போயிடுச்சு, எங்களோட ரத்தமெல்லாம் சுண்டி போயிடுச்சுமே.
ம்.
நாங்கள் சாவர கடை இருக்கோம். இதுல வந்து 50 வயசு உள்ளவங்க எடுக்கிறோங்கிறாங்க, 50 வயசு உள்ளவங்க வேலை பாருங்கிறாங்க. எங்களோட பிஎஃப் போனோம், எங்களோட அரியேறி அழைத்து அவங்க வச்சிருக்காங்க. பிஎஃப் லாக் பண்ணி வச்சிருக்காங்க, அதையும் எடுக்க முடியல. அரியேறி கேட்டு போறதுனால எங்களுக்கு உள்ள அனுமதி கொடுக்கல. 2 பேர் தான் உள்ள விட்டாங்க. அவங்க 2 பேரும் எங்க தலைவங்க தான் உள்ள போனாங்க. அவங்க பேசுற சார்ல நாங்கள் வெளியே வந்து எங்கள்கிட்ட சொல்லிட்டாங்க. நாங்கள் இதுக்கப்புறம் நாங்கள் வந்து என்ன பண்ணணுமோ அதை நாங்கள் பண்ணிக்கிறோம் சார். நாங்கள் வந்து சொல்லி செய்யணும் கிடையாது. நாங்கள் எங்கெங்க யார் யாரை பார்க்கணும் நாங்கள் பார்த்துக்கிறோம்.
ம்.
ஆனால் எங்களுக்கு உள்ள அனுமதி கிடையாதுங்க. எங்களுக்கு அந்த இடத்துல என்ன சார் எங்களுக்கு வேலை? உங்களுக்காக நாங்கள் உழைக்கிறோம்ல, எங்களுக்கு கான்ட்ராக்ட் வந்து விற்கிறோம்னா ஒரு யூனிஃபார்ம் கடையில் எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. நாங்களா கேட்டு வாங்குறோம். ஒரு 500 துணிக்கு தான் நாங்கள் தேய்களை போட்டு தைக்கிறோம். மேற்கொண்டு 700 நாங்கள் போட்டு தைக்கிறோம். அது கொடுத்துட்டு கையெழுத்து போட்டு வந்தால் தான் சட்டை போட்டால் தான் கையெழுத்து சொல்லி மிரட்டுறீங்க. அதுக்கு நாங்கள் பயந்து துவச்சி குச்சி இருந்தோட போட்டுட்டு தான் போகிறோம். வேலையை வந்து எங்களுக்கு கடுமையாக வேலை வாங்குறீங்க. 2 2 வேலை 3 3 வேலை வாங்குறீங்க. 5:30 மணிக்கு விடுற வேலை 6:30 மணிக்கு விடுறீங்க. நாங்கள் 6:30 மணிக்கு இப்போ எத்தனை மணி சார் நாங்கள் சமைக்கிறது? பிள்ளை குட்டியெல்லாம் நாங்கள் எப்போ மணி பார்க்குறது? எங்களுக்கு எப்பயும் விடுற மாதிரி 5:30 மணிக்கு விட சொல்லுங்க. நாங்கள் 5:30 மணிக்கு போய் நாங்கள் பிள்ளைங்களை பார்த்துக்குவோம், சமைச்சுக்குவோம், சாப்பிட்டுவோம், ஒரு நல்ல இடத்துக்கு போவோம். இதை நம்ம தான் நாங்களே இருக்கிறோம். இதுல எங்களுக்கு நாங்கள் என்னன்னா என்ன சார் நாங்கள் பண்ண முடியும்?
உங்களோட குறைகள் கோரிக்கைகள்லாம் அவங்கள்ட்ட சொல்லியிருக்கீங்களா?
எல்லாமே நாங்கள் தெரியும் சார். அவங்களுக்கு நாங்கள்
எல்லாமே மனு
எல்லாமே
மனுவாவே
மூலியமா கொடுத்தோம்.
மனு மூலியமா கொடுத்துருக்கோம்.
கொடுத்துருக்கோம். மனுவாவே 4-5 வாட்டி கொடுத்துருக்கோம். எல்லா commissioner வர commissioner எல்லா கட்டி கொடுத்துருக்கோம். எங்களுக்கு saravana kumar கரெக்டாக போட்டார் சார். ஒரே வார்த்தையை குழுவில் நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த அம்மா வந்திருந்து எங்களுக்கு உள்ள அனுமதி இல்லை. ஏன் இந்த அம்மா எங்களுக்கு ஏன் செய்ய முடியாது? ஃபர்ஸ்ட் எங்களுக்கு அது தெரியணும். நாங்களும் உழைக்கலையா? நாங்களும் சும்மா சம்பளம் வாங்குறோமா? நாங்களும் கொரோனா காலத்துல இருந்து யார் வீட்டுல முடியல நாங்கள் போய் பிச்சு போடுவோம். செத்து போன அனாதை பாடி தூக்குறோம். மெடிக்கல போய் 10 பாடி கிடந்தா தூக்கிட்டு வரோம். எங்க பிள்ளைங்க நைட்டும் போல பாக்ஸ் வண்டியில போறாங்க. செத்தாலும் அவங்களுக்கு காசு கிடையாது. நொஞ்சு வந்து பாப்பாங்க ஒரு 30,000 கொடுப்பாங்க, சரியா போச்சா? அவங்க குடும்பத்தை யார் சார் பார்ப்பாங்க? நாங்க தான் பாக்குறோம். கண்ணு முழிச்சு எங்க பிள்ளைங்களை வேலை பார்க்குதுங்க. உழைச்சதுக்கு தான் நாங்கள் ஊழியை கேட்குறோம். எங்களோட ஊழியை வந்து நாங்கள் பார்த்து தரோன்னா எங்களுக்கு என்ன பிச்சை போடுறாங்களா? எங்களோட சம்பளத்தை நாங்கள் என்ன கலெக்டர் எவ்வளோ ஜீரோ ஜீவோ போகிறோம் அந்த சம்பளத்தை எங்களுக்கு முழுசா கொடுக்கணும். எங்களுக்கு வந்து 10 தேதிக்குள்ள சம்பளம் போட்டாகணும் சார். எங்களுக்கு மெயின் சம்பளம் தான். இந்த அரியரி பணம்லாம் நிற்கிது. எங்களோட பணத்தை எதாக இருந்தாலும் கொடுக்க சொல்லிருங்க. நாங்கள் வந்து இதுதான் போராடுறோம். நாங்கள் வந்து வாரிசு வேலையா பரம்பரை சம்பளம் நாங்கள் கேட்கல. எங்களுக்கு என்ன இதான் அதை கொடுக்க சொல்லுங்க.
நாங்க என்ன பண்றோம் அதை நாங்க பண்றோம்.
இப்போ இவங்க பேசுறதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனுஷனை மனுஷனா வந்து மதிக்க கூட இல்லாதது தான் இங்கே தஞ்சாவூர் மாநகராட்சியில் நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. என்னன்னா, முதலமைச்சர் சொல்லி ஏதோ பணம் கொடுத்தாங்கிறாங்க, ஏதோ 3000 ரூபா வந்து பணம் கொடுத்தாங்க, அதுலேயும் 2000 ரூபா அவங்க எடுத்துக்கிட்டு 1000 ரூபா தான் கொடுத்தாங்கன்னு ஒரு இது சொல்கிறாங்க. அதே போல் இவங்களோட கோரிக்கைகளை வந்து கேட்கறதுக்காக தான் வந்து நம்ம அதிகாரிகளை வைக்கிறது. அவங்களும் வந்து யாருமே வந்து எந்த வித கோரிக்கைகளையும் வந்து கேட்க மாட்டேன் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து நடந்திருக்கிறதா இவங்க வந்து சொல்கிறத வந்து தெரியுது. அதே போல் நேரத்தை எங்களை அனுப்புங்க அப்படின்றாங்க. இது எல்லாமே வந்து ஒரு நியாயமான கோரிக்கைகளாக தான் இருக்குது. மனசாட்சி உள்ளவங்க எல்லாருமே உண்மையிலேயே வந்து இதெல்லாம் வந்து ஏற்றுக்குருவாங்க. இப்போ மனசாட்சி எந்த அளவு இருக்குது அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று என்னன்னா, இந்த ஆட்சிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கெட்ட பேரை உண்டு பண்ணுறது வேலையை தஞ்சாவூர் மாநகராட்சி செய்யக்கூடாது. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து வெளியில வந்து இன்னும் போராடுறாங்க அப்படின்னா எங்களை மாதிரி ஆட்கள்லாம் சும்மா இருக்க மாட்டோம். முழுவதும் எல்லா இடத்தையும் நாங்கள் வந்து எடுத்து போட்டுட்டு தான் இருப்போம். ஏன்னா மக்களின் குரலாக வந்து மாநகராட்சி நிற்கலைன்னா மக்களின் குரலாக வந்து மாநாடு நிற்கிறத எதையும் யாருக்கும் வந்து தடுக்கவும் முடியாது, எதுவுக்காக நம்ம வந்து ஒதுங்கி போக முடியாது. அதனால இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு அவங்களோட நியாயமான கோரிக்கைகள், அவங்க வீட்டு காசு வந்து ஏதோ ஒரு வருஷத்துக்கு காசு நிற்கிதுங்க, ஒரு வருஷத்துக்கு காசு வந்து எங்கள் வீட்டு பணம் அங்கே நிற்கிதுங்கிறாங்க.
ஆமாம்.
உழைச்ச பணத்தை வந்து கொடுத்தணுங்கிறதான் நியாயம், அவங்க வந்து கொடுக்கணும். அதே போல் அவங்களுக்கான கோரிக்கைகள் என்ன வச்சாங்களோ, இப்போ நியாயமான கோரிக்கைகள் விடுப்பு கொடுக்கணுன்றாங்க, அது இவங்களா கேட்கல, அங்கே மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்கிறாரு அதை கொடுங்கன்னு கேட்குறாங்க. இவங்க சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா அரசு சொன்னதை அரசு அதிகாரிகள் சொன்னதை தான் கேட்குறாங்களே தவிர அவங்களா வந்து எதுவும் கற்பனையாக வந்து கேட்கல. இதை வந்து நியாயமாக வந்து எடுத்து செய்யணும். அப்படின்னா தலைமைச் செயலகத்திலே போய் அவங்க வந்து முற்றுகையிடறதுக்கு உண்டான வேலைகளை முழுமையாக நாங்கள் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.